Viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல காவேரி வந்து எல்லா விஷயங்களுமே நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா விஜய் எந்த அளவுக்கு வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே யோசிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்து அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷத்தில் அழுதுட்டு இருப்பாங்க. காவேரி என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்கன்றாங்க. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. நான் சந்தோஷத்தில் அழுதுட்டு இருக்கேன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்வாங்க. ஆமாங்க, யமுனாவுடைய கல்யாணத்தை நடத்தி வைப்பேன் நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் வாய் வார்த்தையாக சும்மா தான் சொல்கிறீங்களோன்னு நான் ரொம்பவே நினச்சிட்டேன். ஆனால் நீங்கள் நல்லபடியாக யமுனாவுடைய கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க. நீங்கள் யமுனாவுடைய கல்யாணத்தை இது மாதிரி பண்ணி வைப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நல்ல மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்க, ரொம்பவே நன்றி அப்படின்றாங்க. இங்கே பாரு, நான் சொன்னதை காப்பாற்றுவேன், நீங்கள் சொன்னதை என்னால் நம்ப முடியல, ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் நான் உங்கள் வார்த்தையவே நம்பினேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் காவேரி வந்து விஜயை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ரொம்ப ரொம்ப thanks, நான் எப்படி தான் உங்களுக்கு நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விஜய்க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் இருந்துட்டு இந்த நாளுக்காக தான் நான் எவ்வளோ ஏங்கிட்டு இருந்தேன், ஆனால் இந்த நாள் நடந்துருச்சுன்னும் போது சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்ட்டு விஜய் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல விஜய் வந்து தான் காதலை காவேரி கிட்ட சொன்னால் காவேரி அதை அப்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லை நோ சொல்ல போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.